கர்த்தருடைய பரிசுத்தநாமத்துக்கு மகிமை உண்டாவதாக. இந்த நாளிலும் தேவன் அருமையான வார்த்தையோடு உங்களை சந்திக்க வந்திருக்கிறேன். தேவன் இதை சொல்லுன்னு சொன்னார். நீங்கள் எதிர்பார்ப்புகள், உங்கள் எதிர்பார்ப்புகளை தேவன் நிச்சயமாய் நிறைவேற்றுவார். இன்றைய தினத்துல நிறைவேற்றி வந்து இருக்கிறார். வருகிற காலங்கள்ல நீங்க எதிர்பார்க்கிறது நிச்சயம் நிறைவேறும். எரேமியா இருபத்தி ஒன்பது பதினொன்னு பாருங்க. நீங்கள் எதிர்பார்த்திருக்கும் முடிவை உங்களுக்கு கொடுக்கும்படிக்கு உங்கள் பேரில் நினைத்திருக்கிற நினைவுகளை எவ்வளவு அழகா சொல்ற, அறிவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார். நீங்க என்னெல்லாம் எதிர்பார்க்கிறீங்க, அந்த நினைவுகளை கர்த்தர் அறிந்திருக்கிறார். அவர் பூர்த்தி செய்ய வருகிறார். என்ன என்ன நினைத்தீர்களோ பாருங்க. அந்த பெலிஸ்திய தேசத்திலிருந்து சூனேமியாள் பஞ்சம் தீர்ந்து வரும்போது அவ எதை நினைத்து வந்தாலோ அதை மீட்டு கொண்டாள் பாருங்க. அந்த ராஜாட்ட சொன்ன உடனே ஒரு ஸ்பெஷல் அதிகாரியை போட்டு ஏழு வருஷம் உள்ள வருமானத்தோடு சொத்து சுகத்தை மீட்டு கொடுத்த கர்த்தர். நான் சொல்றேன், நீங்க இழந்து போனதெல்லாம் மீட்கப்படும். அலுவலகத்துல பாத்தீங்கன்னா டார்ச்சர் பண்ணுவாங்க, இன்சல்ட் பண்ணுவாங்க. இவ்வளவு நாளா உங்களை இன்சல்ட் பண்ணியிருப்பாங்க, உங்களை நோஸ்கட் பண்ணியிருப்பாங்க, மட்டமா பேசியிருப்பாங்க, மூக்க அந்த இது முகத்தை வெட்டிட்டு போயிருப்பாங்க. ஆனா இன்னைக்கு சொல்றேன், உங்க காரியம் ஜெயமாய் மாறும். அவங்க வெக்கப்படும் நாள் இந்த நாளா இருக்கும். கர்த்தர் உங்களை உயர்த்துகிற நாள் இந்த நாளா இருக்கும். ஏன்னா அந்த இந்த காரியத்தை அடிமைத்தனத்துல இருக்கிற ஜனங்களுக்கு எரேமியா சொல்லுகிற வார்த்தை ஒரு அதனால்தான் அடிமைப்பட்டு இருக்கலாம், ஒண்ணும் சொல்ல முடியாது, என்னத்தை சொல்லன்னு சொல்லி நீங்க தலையில கை வச்சது உங்க நீதிமன்றத்துல உங்க வழக்குகள் சாதகமாக்கப்படுகிறது. நீங்க எதிர்பார்க்கிற புத்திர பாக்கியத்தை கர்த்தர் தருவார். வேலையில ஒரு உயர்வை தருவார். அதே போல சுகத்வீனத்துல இருக்கிறவங்களுக்கு சுகத்தை கொடுப்பார். நீங்க என்ன என்ன எதிர்பார்க்கிறீங்க? சிலர் பாருங்க, வீடை கட்டி இடையில விட்டுருப்பீங்க. ஆண்டவர் வீட்டை கட்டி முடிக்க பண தேவை கொடுத்து உங்களை ஆசீர்வதிப்பார். இந்த உலகத்துல பேதுருகிட்ட சொன்னார்ல, அவன் கேட்ட என்ன, எதிர்பார்த்த என்ன, ஆண்டவரே நாங்க உங்களை பின்பற்ற எங்களுக்கு என்ன கிடைச்சு? இந்த உலகத்துல நூற வாங்கிக்க. அவன் எதிர்பார்ப்ப உடனே பூர்த்தி பண்ணுகிறார். படகை ராத்திரி முழுதும் பிரயாசப்பட்ட ஒண்ணும் கிடைக்கல. வலது பக்கம் வலையப்போடு, நூற்றி ஐம்பத்தி மூணு பெரிய மீன் பிடித்தான். அதே போல எதிர்பார்ப்பு நிறைவேறியதே. உங்களுடைய எதிர்பார்ப்பும் வருமான குறைவுகள் நீங்கி வளமான வாழ்வை கத்த கொடுத்து ஆசீர்வதிப்பார்கள். நல்ல தகப்பனே, எதிர்பார்ப்புகளை நிறைவேற்றி ஆண்டவர் ஆசீர்வதித்து ஆண்டவரை மகிழ்ச்சி பொங்க செய்யும் நல்ல பிதாவே, ஆமென்.